ஓம் சாய்ராம். அனைவருக்கும் காலை வணக்கம். இப்ப கூட்டு பிரார்த்தனை நடக்குது. ரித்திக் ராஜ் நல்லபடியாக படிக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். இத்தாலியில் விஷா இன்டர்வியூவில் செலக்ட் ஆக வேண்டும், சாய்ராம் அருள் புரிய வேண்டி.
ஓம் சாய்ராம்.
சத்யாவிற்கு சுகப்பிரசவமாக சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். அவருடைய சகோதரி மங்கைக்கு குழந்தை பாக்கியம் அமைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம்.
ஓம் சாய்ராம்.
நண்பர் ராகுலுக்கு வெளிநாட்டு வேலை விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். பூபதி செல்வி உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். புஷ்பா எட்வின் நிதின் அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். குமார் ரூபாதேவி அவர்கள் நலமுடன் வாழ சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சத்தியமூர்த்தி அவர்கள் நன்றாக இருக்கவும் நல்லபடியாக திருமணம் அமைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். நாகராஜன் திருமணம் நல்லபடியாக அமைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். நாகராஜன் கோர்ட் வழக்கு நல்லபடியாக முடிய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். நெருஞ்சப்பேட்டை ஜீவானந்தம் அவர்களின் கன்றுக்குட்டி பூர்ண குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம்.
ஓம் சாய்ராம்.
செல்வி சென்னை அவர்கள் பூர்ண உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். தங்கமணி விமலா இன்று திருமண நாள் முப்பத்தி ஆறாவது ஆண்டு. அவர்கள் இன்று போல் என்றும் நலமுடனும் வளமுடனும் வாழ சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம்.
ஓம் சாய்ராம்.
அந்தியூர் வெள்ளிங்கிரி அவர்களின் தொழிலும் உத்தியோகம் சிறந்து விளங்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சோனாக்சி அவர்கள் தீபிகா இருவரும் டென்த் எக்ஸாமில் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் எடுக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். செம்பளிச்சாம்பாளையம் ஜானகி அவர்களின் வீட்டு பிரச்சனை தீர்ந்து நன்றாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். நேகாஸ்ரீ கல்லூரி நன்றாக எக்ஸாம் எழுதி நல்ல மதிப்பெண் எடுக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். குரு சஞ்சீவ் அவர்கள் மேக்ஸ் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ரம்யா பிரவீன் அவர்களுக்கு நல்ல முறையில் குழந்தை பிறக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம்.
பாபாவின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம்.